என் ஜனமாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் போகும், போராட்டங்கள் வரும் போகும், வேதனைகள் வரும் போகும். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களுடன் இருக்கும்போது அது அதனுடைய எல்லையிலே இருந்து போய்விடும். நான் உங்களுக்கு எல்லையாக இருந்து அதை தடுத்து விடுவேன். பிறகு நீங்கள் எதற்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியங்களானது உங்களை விட்டு விலகிச் சென்றுவிடும். நீங்க நினைக்கலாம், நான் இப்போ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படி என்று புலம்பலாம். அதற்காக தான் உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று எழுதியிருக்கப்படியாக உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையிலும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலும் உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகளிலும் என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை விடுவித்து காப்பேன். உங்களுக்கு நெருக்கடியான காரியங்களில் இருந்து விடுதலையை உண்டு பண்ணுவேன். நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடியான காலங்களிலும் உங்களுக்கு வரக்கூடிய சோதனை காலங்களிலும் உங்களுக்கு வரக்கூடிய வியாதிகளில் இருந்தும் உங்களை விடுவித்து காப்பேன். நீங்கள் மரணப்படுக்கையில் இருந்தாலும் என்னை நோக்கி இயேசுவே என்னை காப்பாற்றும், என்னை இதில் இருந்து விடுவியும் என்று என்னை நோக்கி கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இறங்கி உங்களை காத்துக் கொள்வேன். அப்பொழுது நீங்கள் சுகம் பெற்று எழும்பி என்னை விசுவாசியுங்கள். உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், என் மகளே, என் மகனே, ஆபத்து காலங்களில் என்னை நோக்கி கூப்பிடு. இயேசுவே என்று கூப்பிடு, நான் உனக்கு அற்புதங்களைச் செய்து உன்னை காப்பேன். நீங்கள் ஜெபத்திலே இயேசுவே அற்புதம் செய்யும், இயேசுவே விடுதலை தாரும், இயேசுவே சுகம் தாரும் என்று என்னை விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுடைய குரலுக்கு நான் செவி கொடுத்து இறங்கி உங்களுக்கு அற்புதங்களை செய்திடுவேன். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையில் கூட இழப்புகள், பாதிப்புகள், வேதனைகள் சம்பவித்திருக்கலாம். நீங்கள் அதிலேயே மூழ்கிவிடாமல் உங்களை அதிலிருந்து விடுவித்து உங்களை மேன்மைப்படுத்துகிற அற்புதமான தேவன் நான். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள் என்று எழுதியிருக்கப்படியாக கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். என் ஜனமாகிய நீங்கள் அழுது புலம்பலாம். எனக்கு ஒரு வேலை நிரந்தரமாயில்ல, ஒரு தொழில் நிரந்தரமாயில்ல, ஒரு வருமானம் நிரந்தரமாயில்ல, வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, ஊழியம் செய்தால் அதிலும் நிரந்தரமா செய்ய முடியல என நிலையான சொல்லும்படியாக எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில இல்லை, அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், கர்த்தராகிய என்னை நம்புங்கள். அப்பொழுது நீங்கள் ஒரு நிலையான ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் பெறுவீர்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசியுங்கள், என்னை நம்புங்கள், நான் உங்களுக்கு அற்புதங்கள் செய்வேன். இயேசுவாகிய நான் உங்களை சிருஷ்டித்தவர், உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர். நீங்கள் என்னிடத்திலே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஒரு நிலையான காரியத்திலே உங்களை நிலைப்படுத்துவேன். நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்து விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்களுடைய விசுவாசத்தின் பலனை நீங்கள் அடைவீர்கள்.